இதுல செங்கோட்டை போனார். செங்கோட்டை வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி. அவர் போன பிறகு வந்து கொஞ்சம் அரசியல் படுத்தப்பட்டு அரசியல் செயல்படுவாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. செங்கோட்டை என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டோட ஜனநாயகம் காப்பாற்றப்பட ஜனநாயகன் படம் வருங்குது, அவங்கள அரசியல்வாதியா மாத்துவாங்கன்னு பார்த்தா இவர் ரசிக மன்ற தலைவரா மாத்திட்டாரு விஜய் செங்கோட்டையனை. அது ஒரு பரிதாபம். இதே போலதான் ஐயா கமலஹாசன் வந்தாங்க. ஊடக வெளிச்சம், விவாதங்கள், வாத பிரதிவாதங்கள், அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னாங்க, அப்படின்னாங்க, இப்படின்னாங்க. மையம்னாரு. இன்னைக்கு மையமா தான் நிக்கிறாரு. ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கு மையமா நின்று இருக்காரு. அதே போல நாம் தமிழர் கட்சி 4 பொது தேர்தலை வெற்றி பெறல, வெற்றி ஈட்டல. ஆனா களத்துல நிக்கிறோம், உறுதிப்பாட்டோடு நிக்கிறோம். நாங்க இந்த தேர்தலை வெற்றியை ஈட்டுவோம், உறுதியாக வெற்றி ஈட்டுவோம், அதிகாரத்தை நோக்கி நகருவோம், சட்டமன்றத்தில் நுழைவோம். ஆனா நாம் தமிழர் கட்சி உள்ளாற்றல் உண்டு. எத்தனை தோல்வி வந்தாலும் நாம் தமிழர் கட்சியோட இருப்ப வளர்ச்சியை ஒருபோதும் பாதிக்காது. ஆனா 26ல விஜய் தோற்று போனால் 31ல தாவே கானூர் கட்சி இருக்கு. நான் சொல்லிட்டு போறேன். அதனால தத்துவங்களை, கோட்பாடுகளை பாருங்க. வெறுமனே வெறுமனே வந்து திரை கவர்ச்சி நம்பி போகாது.
Provider, bring the heat, girl. I will bring the